இன்னைக்கு வந்து பாதரசத்தை வந்து காளான் மாதிரி பூக்க வச்சு பொடியாக்க போகிறோம், அதாவது பவுடராக்க போகிறோம். அதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பாத்திரம் எடுத்துக்கணும். எதுக்காக மெட்டல் கிண்ணம் வேணான்னு சொல்கிறோன்னா, அதில் வந்து நைட்ரிக் ஆசிட் ஊற்றும் போது அந்த மெட்டல் பாத்திரமும் கொஞ்சம் உருகி அதில் உள்ள இது வந்து ரசத்தில் கலந்துரும். அப்படி கலந்துச்சுன்னா அந்த மருந்து வந்து நம்மளுக்கு வந்து சுத்தமான மருந்தாக கிடைக்காது. அது நம்மளுக்கு தேவையானது மெர்க்குரி, வெறும் மெர்க்குரியோட உள்ள பவுட்ரு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. அதுக்காக தான் நம்ம கண்ணாடி கிண்ணம் யூஸ் பண்ணுறோம். இப்போ இந்த கண்ணாடி கிண்ணத்தில் இரநூறு கிராம் இரநூறு கிராம் பாதரசத்தை நான் ஊற்றுறேன் பாருங்கள்.
இப்போ இந்த கிண்ணத்தில்
இப்போ இந்த கிண்ணத்தில் வந்து தாத்தா நைட்ரிக் ஆசிட் ஊற்ற போகிறாங்க. அதை ஊற்றுனோடனே நிறைய புகை புகையாக கிளம்பும். அதை வந்து நம்ம வந்து சுவாசிச்சிடக்கூடாது. அப்படி சுவாசிச்சோம்னா நம்மளோட லங்ஸ் வந்து, அதாவது நுரையீரல் வந்து பாதிக்கப்படும். அதை பாதிக்காமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம ஊற்றுன உடனே இந்த ஒரு சின்ன ஒரு மூடியை வச்சு அதை மூடி நம்ம அதை வந்து மொட்டை மாடியில் வெளியே வந்து அதை த ஓப்பன் பண்ணி வச்சிடணும், வெயிலில் வச்சிடணும்.
வெயிலில். இப்போ இதில் வந்து நான் தேவையான அளவுக்கு ஊற்றுறேன். பத்தலைன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் ஊற்றிருக்கேன். அதுலேருந்து புகை கிளம்பும். கிளம்புதா பாருங்க. இதை வந்து மூடி வச்சு மூடிடணும் உடனே. இதை கொண்டு போய் நல்லா மொட்டை மாடியில் வெயிலில் கொண்டு போய் வச்சிடணும். யாரும் சுவாசிக்காத அளவுக்கு வெயிலில் கொண்டு போய் வச்சிட்டோம்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டு இருக்கும். ரெண்டு நாளில் கரைஞ்சிரும், பவுடர் ஆயிரும். அப்போ வந்து இதில் வந்து நம்ம கமர்ஷியல் நைட்ரிக் ஆசிட் தான் ஊற்றிருக்கோம். இதில் ஊற்றுனது கமர்ஷியல் நைட்ரிக் ஆசிட். இது வந்து மருந்துக்கு உதவாது. இதை கரைக்கிறதுக்கு மட்டும்தான் பயன்படுத்துகிறோம். அப்புறம் காளான் மாதிரி பூத்து வந்ததுக்கப்புறம் தண்ணியை ஊற்றி கரைச்சி தெளிவு இருந்ததுக்கப்புறம் தெளிவு இருத்தணும். ரெண்டு மூணு தடவை இருத்துட்டோம்னா இந்த நைட்ரிக் ஆசிட்டோட பவர் பூரா வெளியே போயிடும். அதுக்கப்புறம் நம்ம நம்ம காய்ச்சி வடிச்சிய வெடியுப்பு திராவத்தை ஊற்றி மருந்து செய்யறதுக்கு பயன்படுத்திக்கிட்டோம். இப்போ நான் வைக்கிறேன் பாருங்க, வெயிலில் வச்சு எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ரெண்டு நாள் ஆச்சு இந்த ரசத்தை வந்து நைட்ரிக் ஆசிட் ஊற்றி வச்சு. அது பாருங்க எப்படி இருக்குன்னு. நல்லபடியாக உப்பாயிருக்கு. இந்த பவுட்ரு நமக்கு கிடச்சிரும். அது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த வெடியுப்போட உப்பு பூரா அந்த எட்ஜு பூரா இருக்குது பாருங்கள், ஓரம் பூரா இருக்கும். அதனால் அதை நம்ம எடுத்துடணும். அது நம்ம மருந்துக்கு அது தேவைப்படாது. அப்புறம் நம்ம வந்து நம்ம தயாரித்த வெடியுப்பு திராவத்தில் வந்து ஊற்றி அரைச்சி செஞ்சோம்னா மருந்து நல்லபடியாக முடியும்.
பாதரசத்தில் வந்து நைட்ரிக் ஆசிட் ஊற்றி ரெண்டு நாள் ஆச்சு. நல்லா நல்லா பூ மாதிரி காளான் மாதிரி பூத்துருச்சு.
பாருங்க, நல்லா காளான் மாதிரி பூத்துருக்கு பாருங்க. காளான் மாதிரி பூக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி காளான் மாதிரி பூத்துருக்கு பாருங்க. அப்படி ரெண்டு தடவை மூணு தடவை தெளிவு இருந்துட்டோம்னா இதுல வந்து அருமையான பவுடர் கிடைக்கும். அதை வெயில்ல காய வச்சுட்டோம்னா இந்த இப்ப பாருங்க, அப்படி பவுடர் அப்படி கொட்டினா அப்படி உழு உளுந்தா பவுடர் தூசி பறக்கிற அளவுக்கு நமக்கு வந்து அது வந்து கிடைச்சிரும் இந்த பவுடரு. இதை வந்து நம்ம வந்து மருந்துக்கு சேர்த்துக்கலாம். எந்த மருந்துல வேணாலும், அதாவது பாசான மருந்தோ லோக மருந்தோ ஒரு ரெண்டு படம் மூணு படம் போட்டு அந்த மருந்தை முடிச்சிட்டு அந்த மருந்துக்கு சக்தி ஊட்டுறதுக்காண்டி, ஏன்னா அந்த மருந்து வந்து செத்து போயிடும். சில மருந்துகளை வந்து உயிர் இல்லாமல் ஜீவன் இல்லாமல் போயிடும், வேலை செய்யாது. அந்த மருந்துக்கு உயிர் கொடுக்கறதுக்காண்டி நம்ம அந்த பாதரசத்தை வந்து இந்த மாதிரி காளான் மாதிரி பூக்க வச்சு சுத்தமாக கழுவிட்டு இதை வந்து அந்த மருந்தோட லோகமோ பஸ்பமோ செந்தூரமோ அதில் வந்து இதை அதோட எடை விகிதாச்சாரப்படி இதை கலந்து நைட்ரிக் ஆசிட் இல்லை பச்சை திராவம் இருந்தால் பச்சை திராவம் ஊற்றிக்க, இல்லாட்டி நைட்ரிக் நம்ம வடித்த நைட்ரிக் திரா திராவத்தை ஊற்றி அரைச்சி வெள்ளை தட்டி காய வச்சு பதங்க ப பவுடர் பண்ணி திரும்ப பதங்க பாத்திரத்தில் வச்சு ஒரு ஆறு மணி நேரம் எரித்து எடுத்துட்டோம்னா நமக்கு அந்த செந்தூரம் வந்து அருமையான செந்தூரமாக இருக்கும். நல்ல செக்க செவேர்னு கிடைக்கும் அந்த செந்தூரம். உயிருள்ள மருந்தாக கிடைக்கும். அதாவது செத்துப்போன மருந்தை இந்த சிவத்தை கொடுத்து, ரசம் வந்து சிவம், இந்த இதை வந்து உள்ளே கொடுத்து அதை வந்து உயிர் உண்டாக்கி நல்ல மருந்தாக ஆக்கிடுறோம். அந்த மருந்து நல்லா அருமையாக வேலை செய்யும். இதை வந்து கருவங்க செந்தூரம், அப்ரக செந்தூரம், அயச்செந்தூரம், நாக செந்தூரம், எந்த செந்தூரத்தில் வேணாலும் இந்த ரசத்தை கொடுத்து செஞ்சிட்டோம்னா அது வந்து நல்ல ஒரு பத்து மடங்கு, அதாவது சாதாரண மருந்தை காட்டிலும் பத்து மடங்கு அதிகமாக வேலை செய்யும். அதனால் இப்போ இந்த அந்த ரச பூவை வந்து அதுக்கு தான் எடுத்திருக்கோம். அருமையாக முடிஞ்சு வந்துருச்சு. நன்றி, வணக்கம். வணக்கம்.